கர்த்தருடைய நாமத்தை மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்தி வழக்கம் போல உள்ள செய்தியை போல இருக்காது. கர்த்தருடைய ஆவியானவர் வழிநடத்தலின்படியே உங்கள் மத்தியிலே சில வசனங்களை ஆங்காங்கே கோடிட்டு கடந்து செல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஆவிக்குள்ளாகி இந்த காரியங்களை கற்றுக்கொண்டு மென்மேலும் மென்மேலும் உங்கள் ஆத்மாவை நிணமுள்ள ஆத்மாக்களாக, கொழுத்த ஆத்மாக்களாக வளரச் செய்வீர்களாக. இப்பொழுது மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள பாழாக்குகிற அருவருப்பை குறித்து இந்த இடத்திலே தியானிக்க போகிறோம். நாம் இது குறித்து தொடர்ந்து அநேக செய்திகளை கேட்டிருப்போம், அநேக இடத்தில் செய்திகளை கொடுத்திருப்போம். இப்பொழுது நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்துக்கு சற்று இடம் கொடுங்கள். உங்களை ஆட்கொண்டிருக்கிற, உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிற அந்த ஆவியானவருக்கு சற்று இடம் கொடுங்கள். ஒருவேளை கடந்த காலங்களில் இந்த வசனத்தை தியானிக்கும் போது நாம் யாரோ ஒருவர் சொன்னதை திருப்பி சொல்லும் கிளிப்பிள்ளைகளைப் போல இருந்திருக்கலாம். இல்லை என்றால் நாம் யாரோ ஒருடைய போதனையின் கீழ் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நீங்கள் பெற்றிருக்கிற, உங்களை ஆட்கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு இந்த வசனத்தை நீங்கள் அணுகும்போது எதை கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். உங்கள் அபிஷேகத்துக்கு இடம் கொடுங்கள். பாழாக்குகிற அருவருப்பு என்று வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து வாசியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த பாழாக்குகிற அருவருப்பு சம்பவமானது எப்போது நிகழ்கிற சம்பவம்? இந்த நிகழ்ச்சியின் கால வரையறை எப்போது என்பதை குறித்து இதுவரை நீங்கள் தியானித்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இதை சம்பந்தமான இதற்கு ஒத்ததான தீர்க்க தரிசன வசனங்களோடு நாம் தியானிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் அந்த வசனங்களோடு இணைத்து தியானித்திருந்தாலும் இப்பொழுது ஒரு முறை கூட அதை நினைவூட்டப் போகிறோம். ஆனால் நான் இதை வழக்கம் போல கூறுவது போல கூற மாட்டேன். வசனங்களை கோடிட்டு கடந்து செல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் தியானித்து ஆவிக்குள்ளாக இதை உற்று நோக்கி இதன் தொடர்ச்சியான பகுதிகளை நீங்கள் கற்றுக்கொள்வீர்களாக. பாழாக்குகிற அருவருப்பு அது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது, பாழாக்குகிற அருவருப்பு இது பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த அந்த காலத்தில் ஒரு பகுதியாக அங்கே சீஷர்கள் அந்த தேவாலயத்தை அங்கே கடந்து வரும்போது அங்கே காண்பிக்க விரும்புகிறார்கள். அப்பொழுதுதான் அங்கே அவர்களுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை வைக்கிறார். சில வார்த்தைகள் தூரமான காலங்களில் நடக்கிற சம்பவங்களாகவும் தீர்க்கதரிசனங்களாகவும், சில பகுதிகள் சமீபத்தில் கூடிய சீக்கிரம் நடைபெற போகிற சம்பவங்களாகவும் அங்கே கூறப்பட்டுள்ளது. நாம் ஆவிக்குள்ளாக தியானிக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்யும் பட்சத்தில் நாம் அதை எளிதில் புரிந்து கொள்ளலாம். பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த தலத்தில் நிற்க காணும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அங்கே தெளிவாக கூறுகிறார். இப்பொழுது அந்த பரிசுத்த தலத்தில் பாழாக்கும் அருவருப்பு இருக்கிறதா? இல்லை. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு கூட பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு ஏறி போனார்கள். அங்கே பிறவியிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவனை குணமாக்கினார்கள். அப்போதும் அங்கே பாழாக்கும் அருவருப்பு இல்லை. இந்த காலத்திற்கும் தீத்துராயன் எருசலேமை முற்றுகையிட்டு அந்த அழித்த காலத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் நிகழ்கிற சம்பவங்களை ஒரு மகத்தான தீர்க்கதரிசியானவர் பழைய ஏற்பாட்டிலே அங்கே தீர்க்க தரிசனமாக கூறியிருக்கிறார்.
உங்களில் அநேகர் அதை இந்த வசனங்களோடு இணைத்து தியானித்து கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக களிகூர்ந்திருப்பீர்கள். இருந்தாலும் ஒரு முறை கூட நான் அந்த பகுதியை உங்கள் முன்பாக நினைப்பூட்டி கடந்து செல்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரம், அதைத் தொடர்ந்து நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியானவர் வழிநடத்தலின்படியே அதை தொடர்ந்துள்ள வசனங்களை தியானித்து இதன் ஆழங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்களாக. உங்கள் மீது நான் அளவுடந்த மரியாதை வைத்திருக்கிறேன். ஆகவே நான் இதன் ஆழங்களை உங்களுக்கு இப்பொழுது எடுத்து நினைப்பூட்டப் போவதில்லை. நீங்களே அதை தீர்க்க தரிசன வசனத்தோடு தீர்க்க தரிசனமாக மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள அந்த வசனத்தோடு இந்த தீர்க்கதரிசன வசனங்களையும் இணைத்து நீங்கள் பார்த்து இதை வியாக்கியானத்தை தேவனிடத்திலிருந்து இன்னும் அதிகமாக அதை பெற்றுக்கொள்ளுங்கள். பாழாக்குகிற அருவருப்பு என்ன? விக்கிரகம் மாத்திரமல்ல, அங்கே மூப்பர்களுடைய அந்த ஒரு தூபம் காட்டுகிற ஒரு நிகழ்வு, தம்மூசுக்காக அழுது கொண்டிருக்கிற நிகழ்வு, இதெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் சுவற்றிலே துவாரமிட்டு பார்க்க செய்து, உள்ளே சென்று பார்க்க செய்து, எரிச்சல் உண்டாக்குற விக்கிரகம் இருக்கிற ஸ்தானத்தை பார்க்க செய்து, அந்த அருவருப்புகளெல்லாம் காண்பித்து, எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரம், அதை தொடர்ந்து ஆவியானவர் வழிநடத்துகிறபடியே அந்த பகுதிகளெல்லாம் நீங்கள் தியானித்து அதை கற்றுக்கொள்ளுங்கள். நான் வழக்கமாக செய்தியிலே சொல்வதுண்டு, குழந்தைகளுக்கு தான், சிறிய குழந்தைகளுக்கு சாப்பாடை ஊட்டி விடுவோம். இன்னும் கொஞ்சமாக வளரும்போது நம்ம வெளியில் இருந்தால் அந்த சாப்பாடை எடுத்து வச்சு, கொஞ்சமாக எடுத்து வச்சு, குழம்பு கூட்டு எடுத்து வச்சு சாப்பிடுன்னு சொல்லுகிறோம். இன்னொரு இடத்துல என்ன செய்கிறோம், நீ சமையல் பண்ணி சாப்பிடுன்னு சொல்லுகிறோம். பலவிதமான அவர்கள் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு நாம் அதை அந்த நம்முடைய பிள்ளைகளிடத்துல சொல்லுகிறோம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துல அதே போலத்தான் உங்கள் வளர்ச்சிக்கு தகுந்தவாறு எசேக்கியேல் 7ஆம் அதிகாரம், 8ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரத்துக்குள்ளாக ஜெப சிந்தையோடு இருந்து இந்த காரியங்களை கற்றுக்கொள்வீர்களாக. இதற்கொத்ததான அடுத்த வசனங்களையும் தேவ ஆவியானவர் வழிநடத்தலின்படியே நீங்கள் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து பெற்றுக்கொள்ள என்று இதை நீங்கள் தியானியுங்கள். ஏனென்றால் எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் நகரமானது அழிக்கப்படுவதற்கு முன்பதாகவும் அங்கே தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டுள்ளது. நகரமானது அழிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பிறகும் அங்கே தீர்க்கதரிசனமான உரைக்கப்பட்டதாக எசேக்கியேலை கூறப்பட்டுள்ளது. ஆகவே தான் நான் இதை உங்களுக்கு சிறிய மேற்கோள் காட்டி கடந்து செல்லுகிறேன். நான் உங்களுக்கு இதன் ஆழங்களை எடுத்து போதிக்க ஆரம்பித்தால் உங்களுடைய ஸ்தானமானது மணவாட்டியின் ஸ்தானம் என்று இல்லாமல் ஆகிவிடும். உங்கள் மீது அளவு கடந்த மரியாதை வைத்திருப்பதனால் நான் இந்த செய்தியை இதோடு முடிவு கொண்டு வருகிறேன். இது போன்ற செய்தியை கேட்க விரும்பினால் கமெண்ட்ஸ் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். புதிதாக கேட்பவர்களுக்கு நான் கூறுகிறேன், அதில் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், பெல் சிம்பலை கிளிக் பண்ண வேண்டாம். இந்த மொபைல் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அந்த லிங்கை டச் பண்ணால் இந்த செய்தி அனைத்தும் டிஸ்பிளே ஆகும். அது மாத்திரமல்ல, K.Paulsuresh@unitedbride என்று யூடியூப் பகுதியில் நீங்கள் சர்ச் பண்ணால் இது போன்ற செய்திகளை காணலாம். பணம் சம்பாதிக்கும் நோக்கில் இந்த சேனல் ஆரம்பிக்கப்படவில்லை. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். ஆமேன். God bless you, God bless you, God bless you, God bless you.